வணக்கம். நகரின் மைய பகுதியில் இடப்பிரச்சனையில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் பொழுது அங்கு வாடகைக்கு குடியிருக்கும் கடையை மர்ம நபர்கள் நள்ளிரவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் கடை இடிக்கப்பட்டதால் பரபரப்பு. கடந்த ஒரு மாதத்தில் ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்தி இடிக்கும் இரண்டாவது சம்பவத்தால் வியாபாரிகள் அச்சம். திருவண்ணாமலை நகரின் மையப்பகுதியில் காந்தி சிலை அருகில் கொசமடத் தெரு பகுதியில் இரண்டு நபர்கள் இடம் தங்களுக்கு சொந்தமானது என கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இடப்பிரச்சனையில் நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தில் வாடகைக்கு சேகர் என்ற நபர் டீ கடை நடத்தி வருகின்றார். முருகன் என்பவரும் அதே இடத்தில் பழச்சாறு கடை நடத்தி வருகிறார். அதிகாலை சுமார் 2 மணி அளவில் கடையில் சுமார் 8 லட்சம் ரூபாய் பெருமான உள்ள பழங்கள், டிவி, பிரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்கள் இருக்கும் பொழுதே டீ கடை மற்றும் பழக்கடையையும் மர்ம நபர்கள் ஜேசிபி வாகனத்தை கொண்டு கடையின் முன்பக்கத்தை இடித்து நாசம் செய்துள்ளனர். மேலும் வாடகைக்கு பழக்கடை நடத்தி வரும் முருகன் இடப்பிரச்சனை காரணமாக 2008 முதல் நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை வாடகை செலுத்தி வருவதாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு காவல் நிலையத்தில் இந்த பிரச்சனை தொடர்பாக அழைத்து பேசியதாகவும், நீதிமன்றத்தில் வாடகை செலுத்தி வருவதால் நீதிமன்றத்தில் சொல்லிய பிறகு முருகன் என்பவர் கடையை காலி செய்வதாக தெரிவித்ததாகவும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது என எச்சரித்து போலீசார் அனுப்பிய நிலையிலும் தற்போது கடைக்குள் பல லட்சம் மதிப்புள்ள சரக்கு இருக்கும் பொழுதே இதுபோன்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர்கள் தெரிவித்தார்கள். இடம் சம்பந்தமாக இரண்டு நபர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கும் நிலையில் அங்கு வாடகைக்கு குடியிருக்கும் நபர்கள் கால அவகாசம் கொடுக்காமல் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று தொந்தரவு செய்கின்றார்கள். காலி செய்ய மறுத்தால் நள்ளிரவில் ஜேசிபி எந்திரம் கொண்டு கடையை இடித்து காலி செய்துவிடப் போகிறோம் என்று மிரட்டுகிறார்கள். திருவண்ணாமலையில் ரவுடிசம் தலை தூக்கி இருப்பதாகவும், இரவு நேரத்தில் நகர பகுதிக்குள் காவல்துறையினர் அதிக அளவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தும் நள்ளிரவில் நடக்கும் சம்பவத்தால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் அச்சமடைந்துள்ளார்கள்.
முறையாக வாடகை கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இடத்துக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தகராறு நேரத்துக்கு கேஸில் இருக்குது. கோர்ட்டில் இருக்குது கேஸு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் கோர்ட்டுக்கு யார்கிட்ட வாடகை கொடுக்குதுன்னு தெரியாமல் கோர்ட்டுக்கு அணுகும்போது கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க ஜெயிச்சுட்டு வர வரைக்கும் தீர்ப்பு இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் கோர்ட்டில் கட்டுங்க வாடகை அப்படின்றாங்க. இனி தேதி வரைக்கும், அதாவது 2025 டிசம்பர் வரைக்குமே நான் வாடகையை கோர்ட்டில் கட்டிட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் போன வாரம் என்ன செஞ்சாங்க, விஜயன் இந்த விஜய் லைனிங்கு ஆனந்த அவங்க ஒய்ஃபு விஜயலட்சுமி அவங்க என்ன அவங்க கூப்பிட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டவுன் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணாங்க. போயிட்டு என்னன்னு கேட்டேன், விசாரணைக்கு போயிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி அவங்க பக்கம் தீர்ப்பாயிடுச்சு, காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. சார் இல்லை சார், ஏற்கனவே 2 பேருக்கு தகராறு நடந்துட்டு இருக்கு. அது ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற வந்து விஜய் அண்ட் ரவீந்திரனுக்கு வந்து ஏற்கனவே லோக்கலில் இருக்கிற கோர்ட்டில் தீர்ப்பாயிடுச்சு. இவங்க ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, அதனால அவங்க பக்கம் வந்து இது தீர்ப்பாயிருக்கு. இன்னும் இவங்க திரும்ப வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, அந்த கேஸ் இன்னும் முடிவில் வரல, கோர்ட்டில் தான் கேஸ் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதை பற்றி கூட எனக்கு தெரியல சார். நான் வந்து கோர்ட்டு மூலியமாக தான் அமௌண்ட் வாடகை கட்டிட்டு இருக்கேன். எனக்கு கோர்ட்டு சொல்லட்டும், கோர்ட்டு மூலியமாக உத்தரவு வரட்டும் சார், நான் அது பிரகாரம் நான் செஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க. ஓகே, இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், ஓகே அவர் சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் கோர்ட்டு மூலமாக போங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்டுக்கு 2 மணி அளவில் இது மாதிரி அக்கிரமம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல கடையை நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்த கடையில் உள்ள 2 நாள் கேஷ் 30,000 கேஷ் இருந்தது. 200 கிலோவுக்கு பழ வகை, ஃப்ரூட்ஸு எல்லாமே, ஃப்ரிட்ஜு, டிவி, ஃப்ரிட்ஜு, சோஷெட்டு, மேலே சீலிங்கு எல்லாமே கிட்டத்தட்ட 9 லட்சம் ரூபாய்க்கு வருமான ஷட்டரு கிட்டரு எல்லாமே வீணாக்கிட்டாங்க, இடிச்சிட்டாங்க, அராஜகம் பண்ணிட்டாங்க. ஆனந்த விஜயலைனிங் ஆனந்த, அவங்க ஒய்ஃப் விஜயலட்சுமி, அவங்க சேர்ந்தவங்க எல்லாரும் செஞ்சுருக்காங்க. ஏதாச்சும் நம்ம கடையில் வேலை செய்கிற பையன் என்ன செஞ்சான், 1:30 மணிக்கு அவன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கருணாநிதி டாக்டர் கிட்ட கூட்டம் போயிருக்கான். அப்போ பார்க்கும்போது கரெக்டாக நல்லா இருந்தது 1:30 மணிக்கு. அவன் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது 2:30 மணிக்கு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் பண்ணியிருக்காங்க. உடனே எனக்கு ஃபோட்டோ எடுத்து எனக்கு மெசேஜ் அவன் தான் ஃபோனில் எனக்கு விஷயத்தை சொன்னவன் நம்ம கடை பசங்க தான். இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, உலகத்தில் இப்படி நடந்தால் எப்படி நியாயம் அநியாயம் ரெண்டுமே இல்லையா? கோர்ட்டில் இருக்கும்போது எதுக்கு இது மாதிரி செய்யணும்?
அத்து மீறி பண்ணலாமா அந்த மாதிரி விஷயத்த?
இவ்வளோ அத்து மீறி பண்ணலாமா? இது எப்படி நியாயம்?
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க பேர்?
எங்களுக்கு நியாயம் வேணும். என் பேர் முருகன். என் பேரில் தான் லைசன்ஸ் இருக்கு. எஃப்ஐ சர்டிஃபிகேட்லேருந்து என் பேரில் தான் லைசன்ஸ் இருக்கு.